வாராகி. என்னுடைய அன்பு குழந்தையே, என்னுடைய அன்பு தங்கமே, உனக்கு திரும்ப திரும்ப சொல்வது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அது என்னவென்றால், என்னுடைய தங்கமே, ஏன் அழுகிறாய்? அழாதே. எல்லா நாளும் எப்பொழுதும் யாருக்கும் தெரியாமல் தெரியாமல் போய் அழுது கொண்டே இருக்கிறாய். எதற்காக இப்படி அழ வேண்டும்? வா, உலகத்தில் பிறந்தால் அழுது கொண்டேதான் இருக்கணும் என்று இருக்கிறதா? உன்னுடைய அழுகையை என்னால் மாற்ற முடியும் நம்பிக்கை என்றுதானே என்னிடம் ஓடி வந்தாய். காலதாமதம் ஆக்குவதினால் எதுவுமே வாராகியும் மாற்றவில்லை என்ற ஒரு சோர்வுக்கு வந்து விட்டாயா? நிச்சயமாக அப்படியெல்லாம் அல்ல தங்கமே. வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் நான் மாற்றுவேன். நிச்சயமாக உன்னை உன்னுடைய வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்க வைப்பேன். உன்னுடைய வாழ்வில் பல விஷயங்கள் இன்னும் நடக்காமலேயே இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தோன்றுகிறது. நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கவலையை கடவுள் தந்தார்? எல்லோரும் ஆசைப்பட்டது அனைத்தும் நடந்தது தானே. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் எதுவுமே நடக்காமல் இருக்கிறது என்று. தங்க பிள்ளையே, கவலைகளை விட்டுவிட்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கவலை வேண்டாம், இன்பம் பிறக்கட்டும். நீ என்று உன்னுடைய வாழ்க்கையில் கவலை விடுகிறாயோ அப்பொழுதுதான் இன்பம் வரும். எப்பொழுதும் நான் சொல்கிறேன், இன்று மட்டும் நான் சொல்லவில்லை. நிச்சயமாக நீ என்று கவலையை விடுகிறாயோ அப்பொழுது இன்பம் தானாகவே உன் வாழ்க்கையில் வந்து குடியேறும். நீ இதே போல அழுது கொண்டே இருந்தாயானால் லக்ஷ்மி தேவியானவள் உன் வீட்டில் எப்படி தங்குவாள்? எப்படி வாசம் செய்வாள்? அழுது கொண்டே இருக்கும் வீட்டில் எங்கேயாவது தெய்வம் இருந்து நீ பார்த்திருக்கிறாயா? அங்கு கஷ்டம்தானே இருக்கிறது. அதனால்தான் சொல்வேன், கஷ்டம் என்பதை வாழ்க்கையில் நீங்களாகத்தான் உருவாக்கி கொள்கிறீர்கள். கஷ்டத்தை முதலில் தூக்கி எறியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நானே உங்களுக்கு செய்து தருகிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டேன். கடல் போல இருக்கிறேன் நான். உங்களுக்கு உங்களுக்கு தேவையான விஷயத்தை நான் செய்து தர மாட்டேனா? நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன். நீங்களாகத்தான் ஏதேதோ விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அழாமல் இருந்தாலே போதும், எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் மாற ஆரம்பித்துவிடும். சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரைக்கும் காணாத பெரு வாழ்க்கையை நீ காண்பாய்.
பல நாள் நீ தூக்கமில்லாமல் இருந்தாய். ஆனால் இதற்கு மேல் தூக்கம் வரவில்லை, இந்த விஷயம் நடக்கவில்லை, அந்த விஷயம் நடக்கவில்லை என்று நீ சொல்லவே முடியாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல திட்டங்களையும் பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் நான் போட்டு வைத்திருக்கிறேன். புரிகிறதா என்னுடைய தங்கமே? அன்பான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நிமிஷமும் நானே இருந்து உனக்கு நானே வழிகாட்டியாக இருப்பேன். பல பேர் பலவிதமாக பேசலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் நிச்சயமாக நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தருவேன். கவலைகளை என்றும் மனதுக்குள் வைத்திருக்க வேண்டாம். நிச்சயமாக உனக்கு நல்லதை செய்வேன். நல்லதையே உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருவேன். பொன்னான என்னுடைய பிள்ளை நீ இனிமேல் எதற்கு கவலைப்பட வேண்டும்? எதுவாக இருந்தாலும் மாற்றலாம். மாற்ற முடியாதது என்பது எதுவுமே கிடையாது. இன்று உன்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் மாறப்போகிறது என்பதை நீயே கண்குளிர பார்ப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதை நீயே உணர்வாய். உனக்கு நானே சொந்தம். உனக்கு நானே அனைத்துமாக இருந்து நல்வழி காட்டுவேன். புரிகிறதா? இந்த வாராகிக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். ஒவ்வொரு விஷயங்களும் நீ சொல்லித்தான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய கண்ணீரை துடைத்து உனக்கு நல்ல நல்ல புது புது வழிகளையும் ஏற்றங்களையும் தரவும் தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் மாற்ற வேண்டுமோ அனைத்து விஷயங்களையும் மாற்றவும் எனக்கு தெரியும். அதனால் எதையும் கண்டு அஞ்சாமல் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் எல்லா விஷயங்களையும் நீ திருப்தியாக நல்லபடியாக செய். நீ செய்துவிட்டு நீ செய்வதற்கு முன்பும் நான் இதை செய்து இருக்கிறேன், நான் இதை செய்து விட்டேன் என்று நீ சொன்னால் போதும். அது அதற்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு செய்ய ஆரம்பித்து விடுவேன். செய்யும் ஒரு விஷயத்தை செய்ய போகிறாய் என்றால் செய்ய போகிறேன் என்று சொல். செய்து முடித்து விட்டாய் என்றால் நல்லபடியாக செய்து முடித்து விட்டேன் என்று சொல். நான் உனக்கு ஒரு நண்பன், அதற்கு பிறகுதான் நான் உனக்கு ஒரு நல்ல அப்பா, அதற்கு பிறகுதான் நான் தெய்வம். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் உனக்கு காவல் எல்லாம் ஒரு நண்பனாக பார். நண்பனிடம்தானே எல்லாவற்றையும் பகிர்வீர்கள். நண்பனாக பார், என்னை ஒரு அப்பாவாக பார். ஒரு மனிதனிடம் எப்படி நீ பேசுவாயோ, உன்னுடைய பக்கத்தில் இருப்பவர்களிடம் எப்படியெல்லாம் நீ பேசுவாயோ அப்படியே என்னிடம் பேசு. என்னிடம் எந்த ஒரு பயமும் வேண்டாம். நானே உனக்கு அனைத்துமாக இருந்து உனக்கு எல்லா வழிகளிலும் துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறேன். என்னுடைய கண்மணியே, இந்த வாராகியாகிய நான் எல்லா நாளும் இனிமேல் நீ எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. சந்தோஷமாக இருக்கும் வழியை மட்டும் பார். எப்பொழுதும் என்னாலும் நானே இருப்பேன். உனக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை நானே சமாளித்து உன்னை வெளியே கொண்டு வந்து உனக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையுமே நானே கொடுப்பேன். புரிகிறதா? எப்பொழுதும் நிதானத்தோடு மட்டும் இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எது செய்தாலும் நிதானமாக மட்டும் செய், அது போதும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வந்து விடுவாய். நீ தேவையில்லாமல் யாரையும் பார்த்து எப்பொழுதும் பயந்து எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் மறைத்து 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 செய்து கொண்டு இருக்காதே. எதுவாக இருந்தாலும் உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கிறது என்றால் தெளிவாக அந்த விஷயத்தை செய். செய்து உன் வாழ்க்கையில் முன்னேறும் வழியை மட்டும் பாரு. இனிமேல் எனக்கு இவன் இப்படி சொன்னான், அவன் அப்படி சொன்னான், அதனால் தான் என்னுடைய முடிவை மாற்றினேன் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. உனக்கு பிடித்ததை செய்ய வேண்டும், அதில் வெற்றியடைய வேண்டும் என்று இந்த தாயிடம் வந்து நீ கேட்டாய். இந்த தாயாகிய நான் உனக்கு எல்லா வசதிகளையும் எல்லா விஷயங்களையும் செய்து தரத்தான் போகிறேன். இனிமேல் எக்காரணம் கொண்டும் எதையும் நினைத்து நீ கவலைப்படக்கூடாது. சந்தோஷமாக இருக்க வேண்டும் சதா சர்வகாலமும். இனிமேல் இந்த வாராகி உனக்காக துணை நிற்பேன். கவலை இல்லாமல் இருங்கள். எல்லாவற்றையும் மாற்றுகிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.